tubetamil வணக்கம். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இருபத்தி ஆறு தசம் நான்கு பில்லியன் டாலர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இதனால் இஸ்ரேலுக்கு புதிய உற்சாகம் பிறந்திருக்கின்றது. காசாவில் பாலஸ்தீனர்கள் அடர்த்தியாக இருக்கின்ற ரபா பகுதியில் கடந்த இரவு மோசமான குண்டுவீச்சு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதில் இருபத்தி ரெண்டு பொதுமக்கள் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் பதினேழு பேர் சிறு பிள்ளைகள், இரண்டு பெண்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இப்பகுதியில் இஸ்ரேல் தினசரி தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இதில் ஒரு தந்தை, தாய், மூன்று வயது மகள் ஆகிய மூவரும் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட பணத்தில் ஒன்பது தசம் ஒரு பில்லியன் டாலர்கள் காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை நடைபெற்ற காசா தாக்குதல்களினால் இப்பொழுது பாலஸ்தீனர்களினுடைய மரண எண்ணிக்கை முப்பத்தி நான்காயிரத்தை தொட்டிருக்கின்றது. படுகாயம் அடைந்தோர் எண்ணிக்கையும் எழுபத்தி ஆறாயிரத்தை தொட்டிருக்கின்றது. ஆக காயமடைந்தோர் மரணித்தோர் தொகை ஒரு லட்சத்தை தாண்டிவிட்டது என்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரையில் இஸ்ரேலியர்களுக்கு ஆயுதங்களை வழங்கி அப்பாவி பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் வந்து ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா என்பன இப்பகுதியில் அடாவடித்தனமாக குடியேற்றப்பட்ட ஐந்து லட்சம் பேரும் அவர்களுடைய இருத்தலும் செல்லாதென்று கூறியது ஒரு கதை. இப்பொழுது இஸ்ரேலில் அதே பகுதியில் இருக்கின்ற நட்சா ஜகூடா என்கின்ற ராணுவ பிரிவின் மீது தடை வருகின்றது. அமெரிக்கா இவர்களை தடுக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த தடையை கேட்டவுடன் பொங்கி எழுந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அமெரிக்கா இவர்களுக்கு பயிற்சி வழங்காது, ஆயுதங்களை வழங்காது, பணம் வழங்காது என்றாலும் அமெரிக்காவினுடைய பணம் இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவுக்கு வழங்கப்படுகின்றது. ஐடிஎஃபின் ஊடாக இவர்களுக்கு பணம் வழங்கப்படும். இவர்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போர் நடத்துகின்றவர்கள் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா இவர்களுக்கு எதிராக தடை எதற்காக கொண்டு வருகின்றது என்பது ஒரு தனியான கதையாக இருக்கின்றது. ஏனென்றால் நேற்று முன்தினம் பிரான்சிய அதிபர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவின் மீது தடை கொண்டு வர வேண்டும் என்று கூறிய பொழுது, ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு ஒரு நாட்டினுடைய இராணுவத்தினுடைய கிளை பிரிவாக இருப்பதனால் அதன் மீது தடை கொண்டு வருவோமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய இராணுவத்தின் மீதான தடையாக அது மாறிவிடும். அப்படியானால் ஈரான் எப்படி ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெற முடியும் என்ற கேள்வியினால் சர்வதேச சட்ட பிரச்சனை இருக்கென்று அதை பற்றி யோசித்து இன்று திங்கள் முடிவெடுப்பதாக இருக்கின்றார்கள். அந்த நிலையில் நட்சா ஜகூடா என்கின்ற ஆயிரம் பேருக்கு எதிராக தடையை கொண்டு வருவதன் மூலம் ரெவல்யூஷன் கார்டுக்கு எதிரான பயங்கரவாத பட்டியலுக்குள் அவர்களை கொண்டு வருகின்ற வேலையை செய்வதற்கு அமெரிக்கா பந்தை எறிந்திருக்கின்றதா இல்லையா என்பதை நாளை கண்டறிய முடியும். அமெரிக்கா தடை விதிக்கப்படுகின்ற இந்த படைப்பிரிவினர் உல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் படைப்பிரிவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாலஸ்தீனர்கள் மீது கடும் தாக்குதல்களை நடத்தியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் கட்டார் நாட்டில் இருந்து பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்ற ஹமாஸ் அமைப்பினர் அங்கிருந்து தலைதறிக்க ஓடி அருகில் இருக்கும் வேறு இரண்டு நாடுகளில் குடியேற யோசிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டார் நாடு இவர்கள் மீது தொடர் அழுத்தங்களை பிரயோகித்து வருகின்றது, பணைய கைதிகளை விடுங்கள் என்று. பணைய கைதிகளை விட்டால் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை விடுமா என்றால் இல்லை. இஸ்ரேல் தாக்குதலை விடாமலும் படைகளை விலத்தாமலும் பணைய கைதிகளை விட நாங்கள் தயாரில்லை, எனவே கட்டாரினுடைய அழுத்தத்தை ஏற்க முடியாது என்று ஹமாஸ் அங்கிருந்து புறப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீன மேற்கு கரை பகுதியில் இருக்கின்ற இஸ்ரேலினுடைய ஆயுதம் தாங்கியவர்கள் மீது தடை வருகின்ற நிலையில் மேற்கு கரையில் பத்து பேரை சுட்டு தள்ளி இருக்கின்றது இஸ்ரேலிய படைகள். நாற்பது மணி நேரமாக நடைபெற்ற போரின் பின்னதாக இவர்கள் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறியிருக்கின்றது. ஆனால் இதில் பதினைந்து வயது சிறுவன் ஒருவனும் இருப்பதாக அல் ஜசீரா கூறுகின்றது. கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக மோசமான தாக்குதலை நடத்தி அப்பிராந்தியத்தை உடைத்து தகர்த்திருக்கின்றார்கள் என்றும் காசாவை முடித்த பின்னர் மேற்கு கரை நோக்கி இஸ்ரேலிய படைகள் திரும்ப போகின்றன என்பதற்கான ஒரு முன்னறிவிப்பாக இது இருப்பதாகவும் அது எழுதியிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு பயமில்லை என்றும் அந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டமார் பென்கிவிருக்கும் அடுத்து அவருடைய நிதியமைச்சர் பிலால் ஸ்மோட்ரிச்சுக்குமே பயம் என்று கூறப்படுகின்றது. இவர்கள் இருவரும் மேற்கு கரையில் இருந்து வந்தவர்கள். இவர்களில் ஒருவர் துவேசத்திற்காக தண்டிக்கப்பட்டவர், இன்னொருவர் பயங்கரவாத நடவடிக்கை ஒன்றிற்காக தண்டிக்கப்பட்டவர். இருவரும் தண்டனை பெறாமல் இருக்கவே நீதிமன்றம் இவர்களுக்கு தீர்ப்பை வழங்க முடியாது, இவர்களுடைய தீர்ப்பை பாராளுமன்றமே தடுக்கும் என்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை பாராளுமன்றத்திற்கு மாற்றியவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு. அதன் மூலமாக இவர்கள் இருவரையும் மந்திரிகளாக வைத்திருக்கின்றார். இவர்கள் இருவரும் ஒன்றை மட்டும் சொல்லுகின்றார்கள், ரமர் பென்கிவரினுடைய குடும்பத்தினரை ஹமாஸ் கடத்தி சென்று வைத்திருக்கின்றது, எனவே ஹமாஸ் அமைப்பை முற்றாக ஒழித்து கட்ட வேண்டும் என்பது இவருடைய கொள்கை, பேச்சுவார்த்தை கூடாது. அதேவேளை நிதியமைச்சரை பொறுத்தவரையில் பாலஸ்தீனத்தில் உதவிகள் செல்வதற்கான வீதிகளை கூட அமைப்பதற்கு பணம் ஒதுக்க முடியாது என்று கூறி இந்த இருவரும் ஈரானை நேரடியாக தாக்க வேண்டும் என்கின்ற பிடிவாதமாக இருக்கின்றார்கள். இல்லையே பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கான ஆதரவை விலத்துவோம் என்று தொடர்ந்து மிரட்டி வருவதனால் பெஞ்சமின் நெட்டன்யாகு மேற்கு நாடுகளும் உலக நாடுகளினுடைய கோரிக்கைக்கு இணங்கி ரபா நகரத்தின் மீது தாக்குதலை நடத்தாமல் வெளியேறிவிட முடியாத நிலையில் இருக்கின்றார். இவர்கள் ஆதரவை விலக்குவார்களாக இருந்தால் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய அதிகாரத்தை இழப்பார். தேர்தல் நடந்தால் அவர் வெற்றி பெற முடியாது. தோற்றுவிட்டாராக இருந்தால் அவர் மீது இருக்கின்ற ஊழல் குற்றச்சாட்டில் அவர் சிறை கொட்டடிக்குள் செல்ல வேண்டி வரும். இதனால் தான் பாலஸ்தீன பிரச்சனை ஒரு சிலருடைய அதிகார பிரச்சனையாகவும் மாறியிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் ரமர் பென்கிவிர் பாலஸ்தீன மேற்கு கரை பகுதியில் இருக்கின்ற அடாவடித்தனம் புரிவோருக்கு ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை கொடுத்த விமர்சனங்களை சந்தித்தவர் என்பதும், இந்த குழுவினர் அடாவடித்தனங்களை செய்கின்ற பொழுது இஸ்ரேலிய போலீசார் தடுக்க வேண்டும், ஆனால் தேசிய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற இவர் அதை செய்ய விடாமல் தடுத்தும் வருவதாக கூறப்படுகின்றது. இப்படி இரண்டு பக்கமும் கடும்போக்குவாதிகளை வைத்துக் கொண்டு பெஞ்சமின் நெட்டன்யாகுவினால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இஸ்ரேல் அவசரமாக காசாவில் வந்து மாட்டியது போல இப்பொழுது அவசரமாக ஈரானுக்குள் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. பெஞ்சமின் நெட்டன்யாகு ஈரான் மீதான நேரடி போர் வரும் என்றுதான் கூறுகின்றார். போர் ஒன்றினால் மட்டுமே அவர் அதிகாரத்தில் இருக்கலாம். போர் இல்லையாக இருந்தால் இந்த கடும்போக்குவாதிகள் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை கவிழ்த்து அதிகார கட்டிலுக்கு வந்து விடுவார்கள். இஸ்ரேலில் இருக்கின்ற அதிகார பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு இருக்கின்றது பாலஸ்தீனம். அதுபோல அமெரிக்காவில் இருக்கின்ற தேர்தல் பிரச்சனையில் பாலஸ்தீனத்திற்கான இரண்டு ஸ்டேட் தீர்வுகள் காயடிக்கப்பட்டதாக மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் நேற்று முன்தினம் கூறியது குறிப்பிடத்தக்கது. எனவே தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டியது போல இந்த கூத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.